ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான விவசாயி அம்மாவை பத்தி தான் பார்க்க போறோம். பேர் சுப்புலக்ஷ்மி. இவங்க சொல்றத கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. சுப்புலக்ஷ்மி அம்மா சொல்றாங்க, வண்டி இருக்கோ இல்லையோ, ஒரு விவசாயிக்கு நாட்டு மாடு ரொம்ப முக்கியம்பா. அதுதான் நமக்கு இயற்கை உரங்கள் தயாரிக்க உதவும். என்கிட்ட இப்போ 2 நாட்டு மாடு இருக்கு. இப்படித்தான் இயற்கை விவசாயம் பத்தி ஆரம்பிச்சாங்க சுப்புலக்ஷ்மி அம்மா. சுப்புலக்ஷ்மி அம்மாவின் கதை. நான் விவசாய குடும்பத்துல பிறந்திருந்தாலும் டிகிரி எல்லாம் முடிச்சிட்டு ஸ்டெனோ படிச்சு பிரைவேட் கம்பெனிகள்ல வேலை பார்த்தேன். கல்யாணம் ஆனதும் விவசாய குடும்பம்தான். வீட்ல வெளிய வேலைக்கு போக அனுமதிக்காததால சரி நம்ம விவசாயத்தையே பாப்போம்னு இறங்கிட்டேன். அப்பா அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், யார் கைவிட்டாலும் பூமாதேவி பூமி நம்மள கைவிடாதுன்னு. வெங்காயம் எல்லாம் நல்லா விளையும், ஆனா அத பாதுகாக்கிற வழி தெரியாம அழுகி போயிடும். அப்போ நாங்க அப்பா கிட்ட என்னப்பா இது விவசாயம்னு கோபமாவே கேட்டிருக்கோம். புது ட்ரெஸ் கேட்டா மிளகாய் செடிகளை காட்டி, இந்தா பாருப்பா, செடி பூரா செந்தூரமா இருக்கு, அறுவடை முடிஞ்சதும் ட்ரெஸ் வாங்கி தருவேன்னு சமாதானப்படுத்துவார். விவசாயம்தான் நம்மளோட உயிர்னு அப்பா எங்களுக்கு புரிய வச்சுட்டார். அண்ணன் தம்பி எல்லாம் பெரிய பசங்க ஆனதும் விவசாயத்தை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. நான் ஒருத்தி மட்டும்தான் விவசாயத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன்.